Hello guys, I'm Dhanalakshmi. Welcome back to Language Quest. இன்னைக்கான டாபிக் சூப்பர் எக்ஸைட்டிங் அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாப்பிக்காக இருக்க போகுது. நீங்கள் பிகினர்ஸ், இப்போ தான் இங்கிலிஷ் கற்றுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெசனாக இருக்க போகுது. ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கணும்னு இருந்தால் அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதே மாதிரியே எந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட் போடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை, ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணும்னு நினைக்கும் போது இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் எஃபர்ட் இது ரெண்டுமே இருந்தால் தான் is going to pay off இல்லையா? இங்கிலிஷ் கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் போட வேண்டிய ஒரே எஃபர்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Without any further delay, let's get into the video. இந்த டாபிக் பிகினர்ஸ்க்கானதுன்னு சொன்னேன் இல்லையா? அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் போதும். அந்த ஒரு விஷயத்தை வச்சே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய சென்டென்சஸ் உருவாக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாம். அது என்ன அப்படின்னா வேர்ப் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். வேர்ப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப டீட்டெயிலாகவே அந்த 10 days spoken English கோர்ஸ்லேயே பார்த்துருந்தோம். இன்கேஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோஸஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சிடும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. சரி, இன்னைக்கு வேர்ப் வச்சு நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்க, by adding able to some verbs. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா able அப்படிங்கிற ஒரே ஒரு வேர்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எது கூட? இங்கே எழுதியிருக்கக்கூடிய எல்லா வேர்ப்ஸ் கூடயுமே நம்ம able அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்தா அது வேறு மாதிரியான அர்த்தம் தரும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரியான சென்டென்சஸ் நம்ம அமைச்சு பேசலாம். இங்கே பாருங்களேன், read, enjoy, break, suit, move. இந்த 5 வேர்டுமே வேர்ப் தான் இல்லையா? நம்ம செய்யக்கூடிய செயல் தான் வேர்ப்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ரீட் அப்படிங்கிறது என்ன? படி அப்படின்னு அர்த்தம். என்ஜாய்னா மகிழ், பிரேக் உடையறது, சூட் அப்படின்னா ஏற்றது இல்லைன்னா பொருத்தமானது அப்படின்னு சொல்றதுக்கு சூட் அப்படிங்கிற வேர்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். மூவ் அப்படிங்கிறது நகர் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயம் நகருது அப்படின்னா மூவ் அப்படிங்கிற வேர்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த எல்லா வேர்ப்ஸ் கூடயுமே able அப்படிங்கிற ஒரு வேர்டை சேர்த்தா அதோட அர்த்தம் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத இப்போ பாருங்க. இப்போ ரீட் அப்படிங்கிறது கூட able அப்படின்னு சேர்க்கிறோம். இப்போ இது என்னவா மாறுது? படி அப்படிங்கிறது படிக்கக்கூடிய அப்படின்னு மாறுது. இதோட அர்த்தம் என்ன? ரீடபிள். இது படிக்கக்கூடிய அப்படின்னு பொருள் தருது. அதே மாதிரி என்ஜாயபிள், என்ஜாய் கூட எபிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்க்கும்போது என்ஜாயபிள். இதோட அர்த்தம் என்ன? மகிழ்ச்சி தரக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பிரேக், அது கூட எபிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்க்கும்போது பிரேக்கபிள் ஆகுது. இதோட அர்த்தம் என்ன? உடையக்கூடிய அப்படின்னு அர்த்தம் தருது. அதே போல சூட் கூட எபிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்க்கும்போது சூட்டபிள் அப்படின்னு மாறுது. இதோட அர்த்தம் என்ன? பொருந்தக்கூடிய, பொருத்தமாக இருக்கக்கூடிய அப்படின்னு ஒரு அர்த்தம் தருது. அதே மாதிரி மூவ் கூட able சேர்க்கும்போது இ அப்படிங்கிற லெட்டர் நம்ம எடுத்துடணும். மூவபிள் அப்படின்னா என்ன? மூவ் அப்படிங்கிறது நகர்றது, மூவபிள் அப்படின்னா நகரக்கூடிய அப்படின்னு பொருள் தரும். இப்போ ரீடபிள் அப்படிங்கிற வேர்டு அட்ஜெக்டிவாகவும் ஆயிடுச்சு. ரீட் அப்படின்னா வேர்ப் தான், அது கூட able அப்படின்னு ஒன்று சேர்க்கும்போது அது ஒரு அட்ஜெக்டிவ். சரி, அப்போ அட்ஜெக்டிவ்னா என்ன? ஒரு நவுனை ஒரு சென்டென்ஸில் மிகைப்படுத்தி சொல்கிறது தான் அட்ஜெக்டிவ். அப்போ நவுன்னா என்ன? நவுன் அப்படிங்கிறது நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா, அதே தான். சப்ஜெக்டில் என்னென்ன வரும்? Name of a person, place, things, இதெல்லாம் வரும்ல, அதே தான் நவுனும். நவுன் அப்படிங்கிறது ஒரு பர்சனோட பேர், ஒரு இடத்தோட பேர், ஒரு பொருளோட பேர், இதெல்லாமே தான் நவுனு. ஸோ ஒரு சென்டென்ஸில், ஒரு வாக்கியத்தில் அந்த நவுனு பற்றி மிகைப்படுத்தி சொல்கிறது தான் அட்ஜெக்டிவ். ஸோ இந்த ஒரு டாபிக்லேயே நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்குறோம்? ரீட் அப்படிங்கிற வேர்ப் பார்த்தோம், அது கூட எபிள் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணும்போது புது அர்த்தத்தை கொடுக்குதுன்னு பார்த்தோம். அந்த ரீடபிள் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ அட்ஜெக்டிவ்னா என்ன அப்படின்னு பார்த்தாச்சு இல்லையா? அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறது நவுனை மிகைப்படுத்தி சொல்லும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ இந்த டாபிக்லேயே அட்ஜெக்டிவ், நவுனு, வேர்பு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை நம்ம கற்றுருக்குறோம். இன்னுமே சென்டென்சஸில் பார்க்கும்போது ரொம்ப கிளியராக புரிஞ்சிடும் எப்படி வந்து சென்டென்சஸில் நவுனை மிகைப்படுத்தி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ரீட் அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸில் எழுதியிருக்கிறேன். I read books every day. நான் தினமும் புத்தகங்கள் வாசிக்கிறேன், படிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல ரீட் அப்படிங்கிற வேர்ப் தானே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுவே ரீடபிளாக மாறும்போது ஒரு சென்டென்ஸ் எப்படி எழுதலாம்? It is a readable book for kids. It is a readable book for kids அப்படின்னா என்ன? இது படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். யாருக்கு? குழந்தைகளுக்கு. இது குழந்தைகளுக்கான படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டு சென்டென்சஸையும் பாருங்க, அதுக்குண்டான டிஃப்ரென்சஸையும் பாருங்க. இந்த இடத்துல ரீட் அப்படிங்கிறது ஒரு செயலாக வருது இல்லையா? ஸோ உங்களுக்கு தெரியும், ஐ அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட், ரீட் அப்படிங்கிறது ஒரு வேர்ப். ஒரு சென்டென்சஸில் இது ஒரு வேலையாக இருக்குது, சப்ஜெக்ட் செய்யக்கூடிய வேலையாக வருது. ஆனால் அதுவே ரீடபிள் மாறும்போது இது இட் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், is அப்படிங்கிறது வேர்பு, அ ரீடபிள் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ்.
அட்ஜெக்டிவாக மாறுது. அட்ஜெக்டிவ்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் திங். அதாவது ஒரு நவுனை மிகைப்படுத்தி சொல்கிறது. இந்த இடத்துல it is a readable book. அது எப்படிப்பட்ட புக்கு? ரீட் பண்ணக்கூடிய, படிக்கக்கூடிய புக்குன்னு ஒரு விஷயத்தை பற்றி மிகைப்படுத்தி சொல்கிறோம் இல்லையா, இதை தான் அட்ஜெக்டிவ்னு சொல்கிறோம். ஸோ ஒரு நவுனை பற்றி மிகைப்படுத்தி ஒரு சென்டென்சஸில் பேசுகிறோம் அப்படின்னா அதுதான் அட்ஜெக்டிவ். நவுன்னா என்ன? ஸோ ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு சப்ஜெக்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடியே நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா. சப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்ன? ஒரு நபருனுடைய பெயர், ஒரு இடத்தினுடைய பெயர், ஒரு பொருளினுடைய பெயர் தான் சப்ஜெக்ட். அதே தான் நவுனும். நவுன் அப்படிங்கிறதுனாலும் யாரோட நேமு? ஒரு பர்சன், ஒரு நபருடைய பெயர், பிளேஸினுடைய பெயர், ஒரு பொருளினுடைய பெயர் தான் நவுன். அப்போது இந்த இடத்துல இந்த புக்கை மிகைப்படுத்தி ரீடபிள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அது ஒரு அட்ஜெக்டிவ். செகண்ட் ஒன் பாருங்க, we enjoy spending time with our family. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிச்சிருக்கிறோம். யாரு கூட? வித் ஆ ஃபேமிலி, எங்களோட குடும்பத்தோட நாங்கள் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த சென்டென்ஸில் வேர்ப் we அப்படிங்கிறது என்னது? சப்ஜெக்ட். என்ஜாய், ஒரு விஷயத்தை செய்கிறோம், அவங்க என்ன செய்கிறாங்க? என்ஜாய் பண்ணுறாங்க. என்ஜாய் பண்ணுறதுனால இது வேர்ப் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா. இதுவே என்ஜாயபிள் அப்படிங்கிற ஒரு அட்ஜெக்டிவாக சென்டென்ஸில் எப்படி பேசலாம்? The party was enjoyable. The party was enjoyable. Party ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்ட்டி எப்படி இருந்தது? மகிழ்ச்சியானதாக இருந்தது. ஸோ அந்த பார்ட்டி ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த பார்ட்டிங்கிற ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி என்ஜாயபிள்னு சொல்லும்போது அப்வியஸாக இது என்னதான் மாறும்? அட்ஜெக்டிவாக மாறிடுது. பார்ட்டி அப்படிங்கிறது சப்ஜெக்ட், வாஸ் அப்படிங்கிறது verb. Next one, she breaks the glass. அவ கண்ணாடியை உடைக்கிறாள். நம்ம இப்போ பார்க்குறோம், நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம ப்ரெசண்ட்ல சொல்கிறோம். அவ கண்ணாடியை உடைக்கிறாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல ஷீங்கிறது சப்ஜெக்ட், பிரேக்ஸ் அப்படிங்கிறது வேர்ப் அப்படின்னு நமக்கு தெரியும். இதே பிரேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரேக்கபிள் அப்படின்னு மாறும்போது ஒரு சென்டென்ஸ்ல எப்படி சொல்கிறோம்? It is a breakable thing. It is a breakable thing. It அப்படிங்கிறது என்னது? Subject, is verb, breakable அப்படிங்கிறது adjective.
ஸோ இந்த இடத்துல பிரேக்கபிள் அப்படிங்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறோம்? இது என்ன மாதிரியான பொருள்? உடையக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு பொருளை பற்றி நம்ம மிகைப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். அதனால் இது பிரேக்கபிள் அப்படிங்கிறது adjective. Next one, the colour of the dress suits you well அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடையினுடைய நிறம் உனக்கு ரொம்ப பொருத்தமானதாக இருக்குது, ஏற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல கலர் ஆஃப் the dress அப்படிங்கிறது என்னது தான்? சப்ஜெக்ட் தான். The colour of the dress அப்படிங்கிறது சப்ஜெக்ட், சூட்ஸ் அப்படிங்கிறது வேர்ப். இதுவே சூட்டபிளாக மாறும்போது என்ன மாதிரி நம்ம சென்டென்ஸில் யூஸ் பண்ணுவோம்? It is a suitable book for children. It is a suitable book for children. இந்த இடத்துல இட் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், is அப்படிங்கிறது verb, suitable அப்படிங்கிறது adjective. இந்த சென்டென்ஸ்ல என்ன சொல்லியிருக்கிறோம்? இந்த புக்கு ரொம்ப ஏற்றது, குழந்தைகளுக்கு இந்த புக் ரொம்ப ஏற்றது, பொருத்தமான புக் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த புக்கு எப்படிப்பட்டது? சூட்டபிளான ஒரு புக். ஸோ எகெயின் அந்த புக் அப்படிங்கிறது ஒரு நவுன் இல்லையா? ஸோ அதை மிகப்படுத்தி சொல்லும்போது சூட்டபிள் அப்படிங்கிற ஒரு வேர்டு அட்ஜெக்டிவாக மாறுது. இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. The clock's hands move every second. கடிகாரத்தினுடைய முள் ஒவ்வொரு நொடிக்கும் நகர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல மூவ் அப்படிங்கிறது சிம்பிளாக வேர்பாக மட்டும் வந்திருக்குது. ஸோ கிளாக்ஸ் ஹேண்ட் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், மூவ் அப்படிங்கிறது வேர்ப். ஸோ இந்த சென்டென்ஸில் மூவ் அப்படியே யூஸ் பண்ணி ஒரு வேர்பாக யூஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? அடுத்தது இதுவே மூவபிள் ஒரு அப்ஜெக்டிவாக சென்டென்ஸில் எப்படி பேசுவோம் அப்படின்னா, it is a movable chair. It is a movable chair. இது நகரக்கூடிய ஒரு சேர், ஒரு நாற்காலி. இது நகரக்கூடிய ஒரு நாற்காலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல இந்த நாற்காலி எப்படிப்பட்டது? நகரக்கூடியது. ஸோ இந்த இடத்துல ஒரு சேரை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கோம். சேர் அப்படிங்கிறது ஒரு நவுன் தான் இல்லையா, ஒரு பொருள். அதனால் அந்த சேர் எப்படிப்பட்டது? மூவபிளான சேர் அப்படின்னு நம்ம சொன்னனால மூவபிள் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ். ஸோ இந்த இடத்துல இட் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், is அப்படிங்கிறது வேர்ப், அ மூவபிள் அப்படிங்கிறது adjective.
By adding IVE to some verbs. IVE அப்படிங்கிற இந்த 3 லெட்டர்ஸையும் இந்த verbs கூடலாம் சேர்க்கும்போது அது என்ன மாதிரி மாறுபடுது, அதுக்குண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த verbs கூட இப்போ IVE அப்படின்னு 3 லெட்டர்ஸை சேர்க்கிறோம். இது என்னவா மாறுது? அட்ராக்டிவ் அப்படின்னா என்ன? கவரக்கூடிய அப்படின்னு மாறுது. நெக்ஸ்ட் கோஆபரேட், இதில் இ எடுத்துடணும். IVE add பண்ணும்போது இ எடுத்துட்டோம்னா இது கோஆபரேட்டிவாக ஆயிடுது. இப்போ கோஆபரேட்டிவ் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் என்ன? ஒத்துழைக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் கிரியேட். கிரியேட் கூடயும் இருக்கிற இ எடுத்துடணும். இப்போ எப்படி சேர்க்கலாம்? IVE அப்படின்னு சேர்க்கும்போது இது என்னவா மாறுது? கிரியேட்டிவ். அப்போ அதுக்குண்டான அர்த்தம் என்ன?
படைப்பாற்றல் மிகுந்த அப்படின்னு அர்த்தம்.
நெக்ஸ்ட் ஒன் கலெக்ட் அப்படின்னா சேகரிக்கிறது இல்லையா? இப்போ கலெக்ட் கூட IVE சேர்த்தா போதும், கலெக்டிவாக மாறுது. கலெக்ட் கூட IVE சேர்த்தா கலெக்டிவ். அதோட அர்த்தம் என்ன?
கூட்டமாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கலெக்ட் கூட IVE சேர்த்தா கூட்டமாகன்னு மாறிடும்.
Next one select. Select கூடயும் எந்த லெட்டரும் எடுக்க வேண்டாம், IVE மட்டும் போட்டால் போதும். இது இப்போ என்னவா மாறுது? செலக்டிவாக மாறுது. ஸோ இதோட அர்த்தம் என்னவா சேஞ்ச் ஆகுது? தேர்ந்தெடுக்கக்கூடிய, தேர்ந்தெடு அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கக்கூடிய அப்படிங்கிறதா மாறுது. இப்போ இது ரெண்டையுமே அட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு வேர்பையும் அட்ராக்டிவ் அப்படிங்கிற அட்ஜெக்டிவ். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே ஐவின்னு போட்டோம் இல்லையா? இப்போ இந்த ஒரு வேர்பானது ஐவிஇ சேர்க்கப்படும் போது அட்ஜெக்டிவாக மாறியாச்சு. இப்போ இந்த வேர்புக்கு உண்டான சென்டென்ஸையும் இதுவே ஒரு அட்ஜெக்டிவாக மாறும்போது அதுக்குண்டான சென்டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, த ஃப்ளவர்ஸ் அட்ராக்ட் பீஸ். மலர்கள் தேனியை கவர்கின்றது, ஈர்க்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல மலர்கள் அப்படிங்கிறது என்னதுதான்? சப்ஜெக்ட் தான். அட்ராக்ட் ஒரு வேலையை செய்யுது இல்லையா, இது வேர்ப். ஸோ இந்த இடத்துல அட்ராக்ட் அப்படிங்கிறத வேர்பாக யூஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? இது எப்படி பொருள் தருது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ அட்ராக்டிவாக என்ன மாதிரி ஒரு சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? She wears an attractive dress to the party. She wears an attractive dress to the party. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம்? அவள் பார்ட்டிக்கு மிகவும் கவரக்கூடிய ஆடையை அணிந்திருந்தாள், ஈர்க்கக்கூடிய ஆடையை அணிந்திருந்தாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த இடத்துல அவள் எப்படிப்பட்ட ட்ரெஸ் போட்டிருந்தா, கொஞ்சம் அதை மிகப்படுத்தி நம்ம சொல்றோம், அட்ராக்டிவான ட்ரெஸ் போட்டிருந்தா. அவள் எப்படிப்பட்ட ட்ரெஸ் போட்டிருந்தான்னு ஒரு கேள்விக்கு நம்ம அட்ராக்டிவான ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் இது அட்ஜெக்டிவ். இப்போ ஷீ அப்படிங்கிறது சப்ஜெக்ட், வேர்ஸ் அப்படிங்கிறது verb. இவ எப்படிப்பட்ட ஆடையை அணிந்திருந்தால்? அட்ராக்டிவான ஆடையை அணிந்திருந்தாள் அப்படின்னு சொல்கிறனால அட்ராக்டிவ் அப்படிங்கிறது இந்த சென்டென்ஸில் அட்ஜெக்டிவாக வந்திருக்குது. Next one, we need to cooperate to complete the project on time. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? நாம் ப்ராஜெக்டை கரெக்டான டைம் முடிக்கிறதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஸோ கோஆபரேட் அப்படிங்கிற ஒரு வேர்பு இந்த இடத்துல எப்படி செயல்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ கோஆபரேட்டிவ் அப்படிங்கிற அட்ஜெக்டிவ் என்ன மாதிரி ஒரு சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். She was cooperative. She was cooperative during the project. இந்த இடத்துல she was cooperative அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவ ஒத்துழைக்கக்கூடிய வகையில், அவளோட ப்ராஜெக்ட்டுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டாள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால கோஆபரேட்டிவ் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ். ஷீங்கிறது சப்ஜெக்ட், வாஸ் அப்படிங்கிறது verb. Next one, he loves to create beautiful paintings. அவனுக்கு ரொம்ப அழகான பெயிண்டிங்ஸை உருவாக்குறது, படைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இந்த சென்டென்ஸில் சொல்லியிருக்கிறோம். இதுவே கிரியேட்டிவ் அப்படின்னு ஒரு சென்டென்ஸில் எப்படி பேசுவோம்? She is creative. She is creative with her designs. She is creative with her designs. இந்த சென்டென்ஸில் என்ன சொல்லியிருக்கிறோம்? அவளுடைய டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப புதுமையானதாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டானதாக இருக்கும்னு சொல்கிறோம். இந்த இடத்துல கிரியேட் வந்து கிரியேட்டிவாக மாறும்போது அதனுடைய அர்த்தம் ரொம்ப புதுமையானதாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் கிரியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு அட்ஜெக்டிவை நம்ம யூஸ் பண்ணுவோம். Next one, she likes to collect stamps from different countries. அவளுக்கு மற்ற நாடுகளினுடைய ஸ்டாம்ப்ஸை கலெக்ட் பண்ணுறது பிடிக்கும், சேகரிக்கிறது பிடிக்கும் அப்படின்னு இந்த சென்டென்ஸை சொல்லியிருக்கோம். ஸோ ஷீங்கிறது சப்ஜெக்ட், லைக்ஸ் டு கலெக்ட் அப்படிங்கிறது வேர்பாக இங்கே வருது. கலெக்ட் அப்படிங்கிறது ஒரு வேர்பாக அந்த சென்டென்ஸில் வந்திருக்கு. இதுவே கலெக்டிவ் அப்படிங்கிறத எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, they worked together towards They worked together towards a collective goal. இந்த இடத்துல நம்ம கலெக்டிவ் கோல் அப்படின்னு எழுதியிருக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவர்கள் அவர்களுடைய இலக்கிற்காக ஒன்றிணைந்து வேலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல கலெக்டிவ் அப்படிங்கிறது என்ன மாதிரி சொல்லியிருக்கிறோம்? அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களோட ஒரே ஒரு இலக்கிற்காக வேலை செய்தார்கள் இல்லையா? அதை தான் கலெக்டிவ் கோல் அப்படின்னு இந்த சென்டென்ஸ்ல நம்ம சொல்லியிருக்கிறோம். Next one, he needs to select a topic for his speech. அவன் அவனுடைய பேச்சு போட்டிக்கு அவன் ஒரு தலைப்பை செலக்ட் பண்ண வேண்டும். அதாவது என்ன பண்ணணும்? தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல செலக்ட் அப்படிங்கிறது ஒரு வேர்பாக தான் செயல்பட்டிருக்குது. இதுவே செலக்டிவ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
She is very selective. She is very selective about her friends.
இந்த இடத்துல செலக்டிவ், வெரி செலக்டிவ் சொல்லியிருக்கிறோம் இல்லையா? வெரி செலக்டிவ் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ் தான். ரெண்டு வேர்டாக வந்து ஃப்ரேஸ் அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வெரி செலக்டிவ், இது ரெண்டுமே அட்ஜெக்டிவ் தான். இப்போ என்ன மீனிங் தெரியுது இந்த சென்டென்ஸ்க்கு? அவள் மிகவும் கவனமாக இருப்பாள் அவளுடைய நண்பர்களை தேர்வு செய்வதில் அப்படின்னு இந்த சென்டென்ஸ்ல சொல்லியிருக்கிறோம். அவள் எப்படி இருப்பா? ரொம்ப செலக்டிவாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதனால செலக்டிவ் அப்படிங்கிறது இந்த இடத்துல அட்ஜெக்டிவாக வருது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. By adding ful to some verbs. Ful அப்படிங்கிற ஒரு வேர்டை ஒரு சில verbs கூட சேரும்போது அது என்னென்ன மாதிரியான பொருள் தருது, அது என்னென்ன மாதிரியான ஒரு மீனிங் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது care, help, boast, fear, forget இதெல்லாமே ஒரு வேர்ப் தான் இல்லையா? கேர் அப்படின்னு என்ன அர்த்தம்? கவனிக்கிறது, ஒருத்தவங்களை கவனித்து பார்த்துக்கிறது. இவன் என்னை நல்லா கேர் பண்ணி பார்த்துட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் நல்லா கவனித்து பார்த்துக்கிறான் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இந்த கேர் அப்படிங்கிறது ஒரு கவனிப்பு அப்படின்னு அர்த்தம். இதுவே ஹெல்ப் அப்படிங்கிறது உதவி செய்கிறது. போஸ்ட் அப்படின்னா புகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஃபியர் அப்படின்னா பயம். ஃபர்கெட் அப்படிங்கிறது மறதி, மறக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த வேர்ப் கூட இப்போ ஃபுல் அப்படிங்கிற கேர்ஃபுல், இப்போ ஃபுல் அப்படிங்கிற ஒரு வேர்டை சேர்த்தா இது என்னவா மாறுது? கேர்ஃபுல் அப்படின்னு மாறுது இல்லையா? ஸோ கேர்ஃபுல் அப்படின்னா என்ன?
கவனமாக அப்படின்னு மாறிடும். கவனிக்கிற ஒரு விஷயம் கவனமாக அப்படின்னு மாறிடும். ஹெல்ப் கூட ஃபுல் சேர்த்தா ஹெல்ப்ஃபுல். ஹெல்ப் கூட ஃபுல் சேர்க்கும் போது ஹெல்ப்ஃபுல்லாக மாறிடுது. இதோட அர்த்தம் என்ன? உதவிகரமான, உதவக்கூடிய அப்படின்னு சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பொருள் தரும். அடுத்தது போஸ்ட் அப்படின்னா புகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம். போஸ்ட் கூட ஃபுல் சேர்க்கும் போது போஸ்ட் ஃபுல் ஆயிடுது. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? பெருமை அடிக்கக்கூடிய, புகழ்ச்சி பற்றி பேசக்கூடிய அப்படின்னு வரும் இல்லையா? இப்போ அடுத்தது ஃபியர். ஃபியர் கூட ஃபுல் அப்படிங்கிற வேர்ட் சேர்க்கும் போது ஃபியர்ஃபுல்லாக மாறுது. இப்போ ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறது என்ன? பயமுறுத்தக்கூடிய அப்படின்னு அர்த்தம். ஃபர்கெட் அப்படின்னா மறக்கிறது இல்லையா? ஃபர்கெட் கூட ஃபுல் அப்படிங்கிற வேர்ட் சேர்க்கும்போது ஃபர்கெட்ஃபுல், மறக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த எல்லா வேர்ப்ஸையுமே எப்படி சென்டென்ஸில் பேசலாம்? இப்போ ஃபுல் அப்படின்னு இந்த எல்லா வேர்ப்ஸ் கூடயும் சேர்த்து ஒரு அப்ஜெக்டிவாக சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃபுல் சேர்த்துனா அப்ஜெக்டிவ் வரும்போது எப்படி ஒரு சென்டென்ஸில் பேசலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, she takes care of her plants. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவ அவளுடைய செடிகளை கவனமாக பார்த்துக்கிறா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல கேர் அப்படிங்கிறது ஒரு வேர்பாக தான் வருது. டேக்ஸ் கேர் ரெண்டுமே வேர்பாக தான் வருது. இதையவே கேர்ஃபுல் அப்படிங்கிற அட்ஜெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணும்போது எப்படி ஒரு சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா,
Be careful. Be careful while crossing. Be careful while crossing the road.
ரொம்ப கவனமாக இருக்கணும் ரோடை கிராஸ் பண்ணும்போது. பி கேர்ஃபுல், கவனமாக இருக்க வேண்டும் ரோடை கிராஸ் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த சென்டென்ஸில் கேர்ஃபுல், கவனமாக அப்படின்னு ஒரு அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எப்படி நாம் எப்படி கிராஸ் பண்ணணும்? கவனமாக கிராஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறதுனால கேர்ஃபுல் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவாக இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, I will help you, நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல ஹெல்ப் அப்படிங்கிறது என்னவா வந்திருக்கு? ஒரு வேர்பாக தான் வந்திருக்கு. Will help ரெண்டுமே ஒரு வேர்பாக தான் வந்திருக்கு. அவங்க செய்யக்கூடிய சப்ஜெக்ட் செய்யக்கூடிய ஒரு வேலை, அதனால ஹெல்ப் அப்படிங்கிறது ஒரு வேர்பாக செயல்பட்டிருக்கு. இதுவே ஹெல்ப்ஃபுல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லலாம்?
He gave me some helpful advice.
இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவன் எனக்கு உதவக்கூடிய அட்வைஸ் வந்து பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல அவன் எப்படிப்பட்ட அட்வைஸ் கொடுத்தான்? ஹெல்ப்ஃபுல்லான. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது அவன் எப்படிப்பட்ட அட்வைஸ் கொடுத்தான், அப்போ ஹெல்ப்ஃபுல்லான அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கிறது என்னவா தான் வருது? இங்கே ஒரு அட்ஜெக்டிவாக தான் வருது, ஒரு நவுனை மிகைப்படுத்தி சொல்லுது. அதனால் ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. He likes to boast his achievements. அவனுக்கு அவனோட அச்சீவ்மெண்ட்ஸ் பற்றி பெருமையாக ரொம்ப புகழ்ச்சியாக பேசுறது பிடிக்கும். அவன் என்ன அச்சீவ் பண்ணுறானோ அதை பெருமையாக பேசிக்கிறதுக்கு, ரொம்ப புகழ்ச்சியாக பேசிக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதுவே போஸ்ட்ஃபுல் அப்படின்னா எப்படி ஒரு சென்டென்ஸில் யூஸ் பண்ணலான்னா,
She gave boastful speech about her achievement.
Okay, இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவளுடைய சாதனைகளை பெருமை அடிக்கும் விதமாக, ரொம்ப புகழ்ந்து பேசும் விதமாக ஒரு ஸ்பீச் கொடுத்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல அவள் என்ன மாதிரியான ஸ்பீச் கொடுத்தா? போஸ்ட்ஃபுல்லான ஸ்பீச் கொடுத்தா. அதனால் இந்த போஸ்ட்ஃபுல் அப்படிங்கிறது இந்த இடத்துல அட்ஜெக்டிவாக வந்திருக்குது. சரி, next one, he fears losing his job. அவன் அவனுடைய வேலையை இழந்து விடுவான் அப்படின்னு பயப்படுறான் அப்படிங்கிறது இந்த சென்டென்ஸ் இல்லையா? ஸோ இதுவே ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறது எப்படி ஒரு சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம்?
It was a fearful experience.
It was a fearful experience. இந்த சென்டென்ஸில் எப்படி சொல்லியிருக்கிறோம்? அந்த ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறத எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறோம்? இது ரொம்ப பயமுறுத்தக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? வாஸ் அப்படின்னு போட்டனால இருந்தது, பாஸ்ட் டென்ஸ். ஸோ இது ரொம்ப பயமுறுத்தக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபியர்ஃபுல் அப்படிங்கிற ஒரு அட்ஜெக்டிவ் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது எப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்? பயமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதனால தான் இந்த இடத்துல ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவாக வந்திருக்குது. லாஸ்ட் ஒன் பாருங்க. She forgets her password. அவ அவளுடைய பாஸ்வேர்டை மறந்துட்டா அப்படின்னு நம்ம இந்த சென்டென்ஸில் சொல்லியிருக்கிறோம். ஸோ என்ன விஷயம் செய்யப்படுகிறது இங்கே? ஃபர்கெட்ஸ், மறக்கிறது தான் இங்கே நடந்திருக்கு. ஸோ ஃபர்கெட்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல வேர்பாக வந்திருக்கு. அதுவே ஒரு அட்ஜெக்டிவாக ஃபர்கெட்ஃபுல் அப்படிங்கிறது எப்படி சென்டென்ஸை சொல்லலாம்?
He is very forgetful. He is very forgetful and often misplaces his keys. Okay. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அவன் அடிக்கடி அவனோட கீஸை எங்கேயாவது வச்சுட்டு மறந்துடுறான், மறக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல அவன் என்ன மாதிரி இருக்கிறான்? ஃபர்கெட்ஃபுல்லாக, மறக்கிறவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவனை பற்றி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஸோ ஃபர்கெட்ஃபுல் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு அட்ஜெக்டிவாக வந்திருக்குது. இன்றைக்கி கிளாஸ் இதோடு முடிஞ்சுது. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்த்தோம்? ஒரு சில verbs கூட able, ive, full அப்படிங்கிறத சேர்த்து பேசும்போது அது அட்ஜெக்டிவாக மாறுது. ஸோ அந்த அட்ஜெக்டிவை எப்படி சென்டென்சஸ் எல்லாம் பேசலாம், வேர்பை வந்து எப்படி சென்டென்ஸில் பேசலாம் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம் இல்லையா? இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா காமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். Until then, take care, bye.